உங்களோட தோட்டத்துக்கு இருக்க மொத எதிரியே யாருன்னா இவன் தான். இவன் யாருன்னு தெரியுதா? ஸ்னெயில்ஸு. இந்த ஸ்னெயில்னால நமக்கு எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை வருது. எல்லா இலையும் கடிச்சு சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் தின்னுட்டு எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். அவன் பாட்டு நைட்ல வருவான், அவன் பாட்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். இதனால வச்சிருக்க எல்லா இன்டோர் பிளான்ட்ஸும் சரி எல்லாமே நாசமா போகுது. இந்த நத்தையால நம்ம செடி வளர்க்குற ஆசையே விட்டு போயிடுது. ஒரு முட்டைகோஸ் செடி இந்த சீசன் நல்லா இருக்குன்னு நட்டு வச்சா ஒரு அடுத்த நாள் பார்த்தா முட்டைகோஸ் செடியே இருக்காது, எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடும். மெயினா இந்த இன்வேசிவ் ஆப்பிரிக்கன் ஸ்னெயில்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்னெயில்னால, இது நம்ம நாட்டு ஸ்னெயிலே கிடையாது, பார்த்துக்கோங்க, இது நம்ம நாட்டு ஸ்னெயிலே கிடையாது. இந்த ஸ்னெயில்னால நமக்கு வந்து நிறைய பாதிப்புகள் இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு தான் நம்ம கிட்ட ஒரு மெடிசன் இருக்கு, that is the snail killer. இது சின்ன பீஸ் இருந்தா எப்போதும் ஒரு 3ல இருந்து 4 மீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய எந்த ஒரு ஸ்னெயில் இருந்தாலும் இதை வந்து நேரா வந்து அட்ராக்ட் ஆகி இதை சாப்பிட்டு செத்து போயிடும். இந்த மெடிசன் தான் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. இது இப்போ ஜஸ்ட் ஃபார் 75 ருபீஸுக்கு இந்த பேக் கொடுக்குறோம். இது வந்து ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய ஒரு கார்டனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெட்டீரியல் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் ஃபார் 75 ருபீஸுக்கு இந்த ஸ்னெயில் கில்லர் கொடுத்துட்ருக்கோம். பயங்கரமாக எஃபெக்டிவாக வேலை செய்யும்.